பியூர் சென்னை. என்ன பண்ணுறீங்க? பூ கட்டி முடிச்சிட்டேன். நான் பூ கட்டிகிட்டு இருந்தேன் அப்போவே. இப்போ பூ கட்டி முடிச்சிட்டேன். இல்லை இன்னும் கொஞ்சோண்டு இருந்துச்சு, கை வலிக்குதுன்னு விட்டுட்டேன். நவீன் ப்ரோ வாங்க வாங்க. காஃபி ஆச்சுங்களா? எல்லாருமே நல்லா இருக்கிறாங்க. Thank you Mahesh bro. எல்லாரும் நல்லா இருக்கிறாங்க. எல்லாம் டியூட்டிலேருந்து இன்னும் வரல. பெரிய அண்ணா வந்தால் லைவே முடிச்சிடுவேன். அவருக்கு எதனா செஞ்சு கொடுக்கணும், அதனால லைவே முடிச்சிடுவேன். அவர் இன்னும் வரல. இன்றைக்கி என்னவோ சாட்டர்டே, எங்கன்னா ஊர் சுற்றின்னுங்கிறாரு என்னவோ. நாளைக்கு சண்டே லீவ் பண்ணிட்டுன்னு. ஓ ஓ நவீன் வாடா. என்ன வேணுமான்னு கேட்குறா, புரியலையே. சுடுறாங்க வேணுமா? அக்கா நானும் பூ கட்டு இருக்கிறேன் அக்கா. சூப்பர். நான் நாளைக்கு அமாவாசைக்கா இல்லை நாளைக்கு மாப்பிள்ளை கூட ஊர் சுத்த போறியா? உண்மையை பேசணும். நாளைக்கு மாப்பிள்ளை கூட ஊர் சுத்த போகிறதுக்கு பூவா இல்லை நாளைக்கு கிருத்திகை அமாவாசைக்கு பூவா? நான் உண்மையை சொன்னேன். எனக்கு எங்கள் வீட்டில் எல்லாருக்கும் ஸ்டார்டிங்லேயே சொல்லிட்டேன், கிருத்திகை அமாவாசைக்காக தான் பூ இன்றைக்கே வாங்கி கட்டி வச்சுட்டேன். யோ அக்கா நிஜமாவே நீங்கள் ஆஹா ஏனானா உனக்கு இந்த கேள்வி சத்தியமா போதுமா? கொடுங்க அக்கா. ஏனானா மகேஷ் ப்ரோ எதுக்கு இதுக்கு மேலே எதனா தப்பாக கேட்பீங்களா? அதனால முன்னாடியே கொடுத்துருவோமோ? ஏன்னா உனக்கு இந்த டவுட்டு வின்மி? எதுக்கு மகேஷ் ப்ரோ உங்களுக்கு ஸ்பேனர் கொடுக்கணும்? ரீசன் சொல்லுங்கோ. வின்மி என்ன சொல்றீங்க சொல்லுங்கோ.
ஆமாம் நானா, ஏன் உனக்கு இந்த டவுட்டு? சத்தியமாப்பா எனக்கு அந்த சாப்டர் பிடிக்கலப்பா, அதை பற்றி பேசாதீங்கப்பா, விட்டுடுங்கப்பா. லதா சிஸ்டர், எனக்கு இப்போதான் வருத்தமாக இருக்குது. இதெல்லாம் ஃபேஸ் பண்ணோன்னே பயந்துன்னு பயந்துன்னு தான் லைவ்ல உட்காராம இருந்தேன். இல்லை, நான் ஆகலை. நான் அந்த சாப்டர் வேணான்னு க்ளோஸ் பண்ணிட்டேன். பிடிக்கல எனக்கு. சுற்றி எனக்கு கொஞ்சம் ஃபெயிலியருங்க பார்த்துட்டு பிடிக்கல எனக்கு. அதனால நான் வெளியே வந்துட்டேன். Okay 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 friends, live முடிக்க வேண்டிய நேரம் வந்துடுச்சு. அண்ணா வந்துட்டாரு. இன்னைக்கு லைவ் வந்த அனைத்து உள்ளங்களுக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள். மற்றும் இன்னைக்கு பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடும் அனைத்து உள்ளங்களுக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள். என்னோட மாமா பையன் ஜீவா மற்றும்.